இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடைக்கால வீடும் 11.5 பரப்பு காணியும் யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் KKS வீதி ஓரமாகவே விற்பனைக்காக இருக்குது. பிரதான வீதி ஓரமாகவே இந்த காணி அமைந்திருக்குது. இந்த காணி யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை KKS ரோட்டில் எந்த இடத்துல இருக்குது, இந்த காணி இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான விவரம் உட்பட இந்த காணியின் உரிமையாளர் தொலைபேசி இலக்கம் உட்பட இந்த காணியும் வீடும் சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தையும் வீடியோவையும் இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையென்றால் ஒருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்கோ. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நிறைய காணிகள் வீடுகள் விற்பனைக்காக போட்டு கிடக்கு. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி மாதிரி நிறைய காணிகள் வீடுகள் நேரடியாக உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோடையே இந்த யூடியூப் தளத்தில் போடப்பட்டிருக்குது. இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த வீடியோக்களையும் ஒருக்கா போய் பாருங்கோ. இப்போ யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் விற்பனைக்கு இருக்கிற இந்த 11.5 பரப்பு காணிக்கு இருக்கிற இந்த வீடு பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தை இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்ப்போம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே நாங்கள் போகலாம். இப்போ நீங்கள் KKS பிரதான வீதியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த KKS பிரதான வீதி ஓரமாக இந்த நேர தெரிந்து கொண்டிருக்கிற இந்த 11.5 பரப்பு காணியும் இந்த 11.5 பரப்பு காணிக்கு இருக்கிற இடைக்கால வீடும் தான் விற்பனைக்காக இருக்குது. இந்த காணி வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், முதல்ல தெல்லிப்பளை பகுதியில் இந்த வீடு எந்த இடத்துல அமைஞ்சிருக்குது, அதாவது இடத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆனைக்குட்டி மதவடி, அதாவது KKS பிரதான வீதியோரமாக இருக்கிற தெல்லிப்பளை துர்க்கை அம்மன் கோவிலில் இருந்து 500 மீட்டர் தூரத்தில், அதாவது நீங்கள் தெல்லிப்பளை துர்க்கை அம்மன் கோவிலில் இருந்து KKS பக்கமாக போகிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய இடது கை பக்கம் இந்த காணி அமைந்திருக்குது. இந்த காணி அமைந்திருக்கிற இடத்துக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆனைக்குட்டி மதவடி அப்படின்னு சொல்கிறது, தெல்லிப்பளை ஆனைக்குட்டி மதவடி அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த 11.5 பரப்பு காணிக்கு இந்த இடைக்கால வீடும் அமைந்திருக்குது. சிறிய திருத்த வேலைகள் செய்து மீளும் பயன்படுத்தக்கூடிய முறையில் இந்த வீடு இருக்குது. அப்படி இல்லை புதிய மாடலில் கட்டுறது அப்படின்னு சொன்னாலும் இதை இடித்து போட்டு கட்டுறது அப்படின்னு சொன்னாலும் கட்டிக்கொள்ள முடியும். இந்த 11.5 பரப்பு காணிக்கை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெட்டு கிணறும் அமைந்திருக்குது. இந்த வெட்டு கிணறுக்குரிய தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நல்ல தண்ணி பகுதிக்கான் பெறுது. நல்ல தண்ணி குடிக்கக்கூடிய பயன்படுத்தக்கூடிய நல்ல தண்ணி பிரதேசத்துக்கு தான் பெறுது. இந்த 11.5 பரப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த 11.5 பரப்பு காணிக்கு முன் பக்கமும் ஏனைய இரண்டு பக்கங்களும் மதில் கட்டப்பட்டிருக்குது. அதனுடைய பின்பக்கம் தகரம் அடிக்கப்பட்டிருக்குது. ஒரு பக்கம் தகரம் அடிக்கப்பட்டிருக்குது, ஒரு பக்கம் கம்பி தூண் போடப்பட்டிருக்குது. KKS பிரதான வீதியோரமாக தெல்லிப்பளை பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த 11.5 பரப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம்னா இந்த காணியை என்னென்ன தேவைகளுக்காக பயன்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்னு பார்த்தா, பிரதான வீதி ஓரமாக இருக்கிறபடியாக ஒரு மிகப்பெரிய திருமண மண்டபம் கட்டுற அப்படின்னு சொன்னால் கட்டிக்கொள்ள முடியும். அதே நேரம் கடை தொகுதிகள் ரோட்டுக்கரை ஓரமாக இருக்கிறபடியாக கடை தொகுதிகள் மிகப்பெரிய கடை தொகுதிகளை கட்டுறது அப்படின்னு சொன்னாலும் ஒரு ஃபுட் சிட்டி அப்படியானவைகளை கட்டுறது அப்படின்னு சொன்னாலும் இந்த காணிக்கை நீங்கள் கட்டிக்கொள்ள முடியும். ஏன் அப்படின்னு சொன்னால் ரோட்டுக்கரை ஓரமாகவே இந்த 11.5 பரப்பு காணியும் அமைந்திருக்கிற காரணத்தினால இந்த காணியை தொழில் நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தும் பொழுது அல்லது முதலீட்டு நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தும் பொழுது இந்த காணி பிரயோசனமான காணியாக இருக்கும். இந்த 11.5 பரப்பு காணிக்குரிய விலை வந்து நேரடியாக உரிமையாளரோட கதைச்சு தீர்மானிக்க முடியும். இந்த 11.5 பரப்பு காணிக்குரிய விலையை நீங்கள் கதைக்கும் பொழுது இந்த வீட்டுக்கு, அதாவது இந்த இடக்கால வீட்டுக்குரிய பெறுமதி உரிமையாளர்கள் கணிப்பிடப்படவில்லை. அதாவது காணிக்குரிய பெறுமதி மட்டும்தான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நீங்கள் காணியை வேண்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டை நீங்கள் பயன்படுத்துகிற அப்படின்னு சொன்னால் பயன்படுத்திக் கொள்ள முடியும். அப்படி இல்லை என்று சொன்னால் உங்களுடைய சொந்த தேவைக்காக நீங்கள் இடிக்கிற அப்படின்னு சொன்னாலும் இடித்து வேறு ஒரு கட்டிடத்தை இந்த காணிக்கை கட்டிக்கொள்ள முடியும். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பயன் தரும் மரங்கள் மாதிரி நிறைய பயன் தரும் மரங்கள் இந்த வீட்டை சூழ இந்த காணிக்கை 11.5 பரப்பு காணிக்கையும் இருக்குது. தென்னை, மா, பலா, வாழை அப்படின்னு சொல்லி நிறைய பயன் தரும் மரங்கள் இருக்குது. இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தை பார்ப்போம். இப்போ டிஸ்பிளேயில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த உரிமையாளர் அப்படின்னு சொல்லப்படுகிற தொலைபேசி இலக்கம், மேலே இருக்கிறது இலங்கை தொலைபேசி இலக்கம். அதாவது நீங்கள் இந்த வீட்டை பார்க்குறது அப்படின்னு சொன்னால் மேலே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தோடு தொடர்பு கொள்ள முடியும். கீழே இருக்கிற உரிமையாளர் தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் விலை விவரங்களை கழித்து கொள்ள முடியும். இப்போ நீங்கள் இதில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நம்பரோட தொடர்பு கொண்டீங்கன்னா உரிமையாளரோட நேரடியாக தொடர்பு கொண்டு இந்த வீட்டையும் காணியையும் நீங்கள் விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த உரிமையாளர் இலக்கங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த 11.5 பரப்பு காணி சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இதே போல் என்னுடைய யூடியூப் தளத்தில் உங்களோட வீடுகள் காணிகளையும் நீங்கள் விற்கணும் அப்படின்னு சொன்னால் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த தளத்தில் நீங்களும் விளம்பரப்படுத்திக் கொள்ள முடியும். யாராவது தேவையுண்டா இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த வீடியோ பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.